விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள், அதை பற்றி தினம் ஒரு தகவலை உங்க கூட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு கொடுக்குற தீவனத்தில் புரதச்சத்து அதிகமாக இருந்ததுன்னா பால் உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு வதந்தி இருக்குது. உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமச்சீரான அளவில் நாம் கொடுக்குற தீவனம், மாட்டுடைய தேவை, அதனுடைய உடல் எடை, அது பால் கொடுக்கிற அளவு, இதெல்லாம் பொறுத்து தான் அதை தீர்மானிக்கணும். எந்த புரதச்சத்தாக இருந்தாலும் தேவைக்கு அதிகமாக கொடுக்கும்போது அது மிக தவறான ஒரு விளைவையும் பொருளாதார இழப்பையும் ஏற்படுத்தும். சரிதானே? நலமான பசு, வளமான விவசாயி, அதாங்க ரைட்டு. நாளைக்கு வேற ஒரு தகவல்.